சிம்பிளான மாங்காய் சட்னி குயிக்காக 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மாங்காவை எடுத்திருக்கேன். இந்த மாங்காவோட தோல் எல்லாமே நம்ம சீவி எடுத்துட்டு இதுலேருந்து பாதி மாங்காய் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 வரமிளகாய் காரத்துக்கு லைட்டாக வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதே எண்ணெயில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டு எடுத்து இதுவும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போது அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட கால் மூடி துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மாங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமலே கூட அரைச்சிக்கலாம். தண்ணிக்கு பதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரைச்சிங்கன்னா 2 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக இதே மாதிரி மாங்காய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.